புறநானூறு 124. வறிது திரும்பார். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் மலையமான் திருமுடிக்காரி. திணை பாடாண். துறை இயன் மொழி. நாளன்று போடிப் புள்ளிடைத் தட்பப் பதனன்று புக்குத் திறனன்று மொழியினும் வறிது பெயர்குநர் அல்லர் நெறி கொளப்பாடு ஆன்று இரங்கும் அருவிப் பீடு கெழு மலையர் பாடி யோரே. மலையமான் திருமுடிக்காரியைப் பாடிய புலவர் எந்த நாளில் சென்றிருந்தாலும், சகுனத் தடையோடு சென்றிருந்தாலும், அரசனைக் காணுவதற்கு உரிய பதம் பார்த்துச் செல்லாதிருந்தாலும், அவன் திறமை அல்லாத வேறு எதையோ பாடினாலும் வெறுங்கையோடு மீளமாட்டார்கள். அருவி ஒழுகும் மலையனுக்கு அதுதான் பெருமை. கபிலர் மலையமான் திருமுடிக்காரியின் தாராளத்தையும் புகழ்கிறார். எந்த நாளில் சென்றாலும், சகுனம் பாதகமாக இருந்தாலும், சரியான வழியில் செல்லாதிருந்தாலும், திறமையில்லாத பாடலை பாடினாலும் அவரிடம் பரிசு பெறாமல் புலவர்கள் திரும்ப மாட்டார்கள். அருவி கொட்டும் மலையனைப் போல் அவர் கொடைமடம் தணிவதில்லை என்கிறார். இது காரியின் அளவற்ற கொடைச் செலவை வலியுறுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.